நம்ம நகரத்தார் வயலூருக்கு பதினஞ்சு வருஷமாக பாத யாத்திரை, காவடி, பால்குடம்.
காலடியை வணங்கினாள். கந்தன் காலடியை வணங்கினாள்.
இந்த வருஷம் கும்பாபிஷேகம் நடந்ததுனால ரொம்ப ஸ்பெஷல்.
கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினாள்.
இது பார்க்கையில் தாமதமான ஆண் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகும். கிடைச்ச மாலை ஒத்துமையாக இருக்கணும். பார்க்கையில் மறக்காமல் அப்பத்தா அன்புடன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணுங்கள்.
கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினாள்.
கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன்.
அப்பத்தான் அனுப்புகிற வீடியோக்கள் தொடர்ந்து வரும். உங்களுக்கு தோது இருக்கையில் வேணுங்கிறத நினச்சி பாருங்கள், நிச்சயம் நடக்கும். நான் இந்த வீடியோ போடையிலே அப்பத்தா பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி வேண்டியது கிடைக்கணும்னு நினச்சி தான் வீடியோ போடுவேன்.
தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன். அண்ணனவன் கணேசன் கண்ணனவன் தாய்மாமன், அண்ணனவன் கணேசன் கண்ணனவன் தாய்மாமன். மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன், மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன். கந்தன் காலடியை வணங்கினாள். கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினாள். உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சியில் காமாட்சி. உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சியில் காமாட்சி. கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி, கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கிணை எவனுண்டு, அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கிணை எவனுண்டு. கந்தன் காலடியை வணங்கினாள். பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையினிலே அடைத்தான் முருகனே. பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையினிலே அடைத்தான் முருகனே. அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான், அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான். கந்தன் அடியவர்க்கு அவனும் அருளுவான், கந்தன் அடியவர்க்கு அவனும் அருளுவான். கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள். கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள். வந்த வினை தீர்ந்து விடும், மற்றவற்றை தள்ளுங்கள். வந்த வினை தீர்ந்து விடும், மற்றவற்றை தள்ளுங்கள். கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே. கந்தன் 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 காலடியை வணங்கினார்.
எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம் சிவாய கீதம் சிவாய காற்றும் சிவாய ஊற்றும் சிவாய நீரும் சிவாய நெருப்பும் சிவாய மண்ணும் சிவாய விண்ணும் சிவாய ஒலியும் சிவாய ஒளியும் சிவாய பிரணவம் சிவாய பிரம்மம் சிவாய நாளும் சிவாய கோளும் சிவாய சர்வம் சிவாய சகலம்.